அனைவருக்கும் வணக்கம். Welcome to world village cookery channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாம இன்னைக்கு செய்ய போகிற டிஷ் என்னன்னு பார்த்தீங்கன்னா கடப்பா. இந்த கடப்பா வந்து கும்பகோணம் கடப்பான்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கே சாப்பிட்டேன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் போயிருந்தப்ப அங்கே ஒரு ஆனந்த பவன் ஒரு ஹோட்டல், சின்ன ஒரு ஈட்ரி ஷாப், சின்ன ஹோட்டலு. ஆனால் எப்பவுமே ஜனம் இருக்கும். எல்லா டிஃபனும் சுட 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 கிடைக்கும். சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அங்கே தான் முதல் முதல்ல நான் வந்து அந்த கடப்பாவை சாப்பிட்டேன். கடப்பான்றது வந்து அந்த டெல்டா ஏரியா இருக்குல்ல, திருச்சியில் ஆரம்பித்து நீங்கள் ஸ்ரீரங்கம், தஞ்சாவூர்லலாம் வந்து இந்த கடப்பா ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வேறு ஊரில் எங்கேயுமே கடப்பா சாப்பிட்டதில்லை. அதுக்கப்புறம் கடப்பாவை பற்றி தெரிஞ்சுக்கின்னு வீட்டில் செஞ்சு சாப்பிட்றதோட சரி. ஸோ இந்த ஆனந்த பவனில் கடப்பா எப்படி செய்வாங்க அப்படின்னா நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கடப்பா டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாம்பார், கொஸ்து, குழம்பு, இந்த குருமா, இந்த எல்லாமே கலந்த ஒரு டேஸ்ட் இருக்கும்ல, அது மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட் இருக்கும். அதே மாதிரி அந்த ஆனந்தபவன் ஹோட்டலில் வந்து இவங்க வந்து சாம்பாரே அங்கே இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் அங்கேயும் ஒரு தடவை தான் சாப்பிட்டேன். பொங்கல், இட்லி, தோசை, பூரி எல்லாத்துக்குமே வந்து அந்த கடப்பா தான் ஊற்றுனாங்க. கொஞ்சம் தண்ணியாக, இந்த கலரை விட கொஞ்சம் டார்க் கலரில் இருந்தது. அதில் வந்து மஞ்சத்தூள் போடுறதை பொறுத்து தான். பட் டேஸ்டெல்லாம் ஓரளவுக்கு கரெக்டாக மேட்ச் ஆகிடும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த அருமையான கடப்பா தான் நம்ம எப்படி செய்யுது அப்படின்ட்டு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவில் போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த கடப்பா செய்யறதுக்கு 150 கிராம் சிறுபருப்பு நான் எடுத்திருக்கேன். இந்த சிறுபருப்பை நல்லா ஒரு 2-3 தடவை நல்லா அலசிட்டு வேக வைக்க போகிறோம். இந்த சிறுபருப்பு வேக வைக்கும் போது இது கூட 2 உருளைக்கிழங்கு மேல் தோலை சீவிட்டு கட் பண்ணி இதோட சேர்த்து வேக வைக்க போகிறோம். 2 உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 4 சொட்டு எண்ணெய். நம்ம விறகடுப்பில் தான் வேக வைக்க போகிறோம். நீங்கள் குக்கரில் வேக வைக்கிறதா இருந்தாலும் வேக வச்சுக்கலாம். விறகடுப்பில் ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் ஆகும் நல்லா எரிஞ்சுது அப்படின்னா. இது வேகட்டும். இந்த வேகிற நேரத்தில் நம்ம ஒரு பேஸ்ட் இந்த கடப்பாவுக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு அரை கப்பு துருவன தேங்காய், 2 பச்சை மிளகாய், அரை ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூனு பொட்டுக்கடலை. இதை போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா பருப்பு வந்து நல்லா பூ போல் வெந்திருக்கு.
இது நம்ம கடைய தேவையெல்லாம் இல்லை, சும்மா மெஷர் போட்டு மெஷ் பண்ணால் போதும். இதை எடுத்து இறக்கி வச்சுருவோம், அது இருக்கட்டும். இப்போ வேற ஒரு சட்டியை நம்ம அடுப்பில் வச்சுட்டு 50 ml கடலெண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணால் சூப்பராக இருக்கும். 2 பிரிஞ்சி இலை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். அப்புறம் 2 பட்டை, 3 ஏலக்காய், 6 கிராம்பு, ஸ்டாரு, மராத்தி மொக்கு, கல்பாசி, உங்ககிட்ட என்னென்னலாம் மசாலா சாமான் இருக்கோ எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுருங்க. நல்லா ஃப்ரை பண்ணுங்க. ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் ஒரு 3 வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோடு சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதக்கணும். வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு இந்த கடப்பாவோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எந்த டிஷ்ஷாக இருந்தாலும் சரி. 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக கருவேப்பிலை. இந்த வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிறதுக்காக கொஞ்சம் போல் உப்பு, அரை ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டுங்க. நான் எந்த டிஷ் செஞ்சாலும் இந்த குழம்பு மிளகாத்தூள் போடுவேன், நல்லா வாசனையாக இருக்கும். உங்கள் வீட்டில் கண்டிப்பாக குழம்பு மிளகாத்தூள் இருக்கும்ல. அப்புறம் ஒரு கேரட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இது கலருக்காக. அப்புறம் 1 ஸ்பூன் இஞ்சி பேஸ்ட்டு, வெறும் இஞ்சி மட்டும்தான். நம்ம இந்த டிஷ்ஷில் வந்து பூண்டை தட்டி போட போகிறோம். எல்லாம் நல்லா வதங்கட்டும். இந்த வதங்குற நேரத்தில் உருளைக்கிழங்கை நம்ம தனியாக எடுத்து மெஷ் பண்ணிக்கலாம். அப்படியே கூட மெஷ் பண்ணலாம். நான் வந்து எப்போவுமே தனியாக எடுத்து வச்சுட்டு தனித்தனியாக மெஷ் பண்ணிப்பேன். இது மாதிரி நசுக்கி வச்சுக்கங்க. பருப்பையும் அதே மாதிரி மெஷர் போட்டு நல்லா ஒரு லேசாக வந்து நசுக்கிங்க. மத்து இருந்ததுன்னா மத்து போட்டு கடைஞ்சிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லாவே வதங்கிடுச்சு. 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரு 5 நிமிஷம் நல்லா இந்த வெங்காயத்தோட பிளெண்ட் ஆகணும், அந்த அளவுக்கு வதக்குங்க. இப்போ பாருங்கள், ஒரு 10 பல்லு பூண்டு நல்லா தட்டி வச்சுருக்கேன், தோலோடவே போட்டிருக்கேன். நீங்கள் தோல் வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா தோல் எடுத்துகிட்டு கூட போட்டுக்கலாம். இது எல்லாம் நல்லா வதங்கணும். பாருங்கள், சூப்பராக நல்லா எல்லாமே வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போது வேக வச்சு வச்சுருக்க பருப்பு உருளைக்கிழங்கு இதோட சேர்த்துடலாம். தேவையான அளவு உங்களுக்கு எவ்வளோ தேவை. இப்போ இட்லி தோசைக்குன்னா கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும். நீங்கள் பூரி சப்பாத்தி பரோட்டானா கொஞ்சம் திக்காக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றிக்கங்க.
அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிக்குது பாருங்க. சூப்பராக அருமையாக வாசனை, அந்த அரோப்பா அந்த தால் வாசனை வரும். இந்த டைமில் நம்ம வந்து உப்பு, புளி, காரம்லாம் ஒரு தடவை செக் பண்ணிடுவோம். இப்போ நம்ம ஃபைனாக பேஸ்ட் அரைச்சிருக்கோம்ல, தேங்காய், பொட்டுக்கடலை, பச்சை மிளகா, சோம்பு, அதை இதோட சேர்த்துக்குவோம். கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துட்டு இதெல்லாம் நம்ம சேர்த்ததுக்கப்புறம் கரெக்டாக மூடக்கூடாது. 2 நிமிஷம் நல்லா கலக்கி விடுங்க. ஏன்னா தேங்காய் கொதிச்சிச்சுன்னா திரி திரியாக பிரிஞ்சிடும். தேங்காய் தனியாக, பால் தனியாக, அது மாதிரி. ஸோ அது மாதிரி பிரிய விடக்கூடாது. இந்த ரசத்தை நம்ம இறக்குவோம்ல, அது மாதிரி அது கொதிக்கிறதுக்கு முன்னாடி இறக்கணும். இப்போது 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த டைம் இறக்குற டைமில் 1 ஸ்பூன் மிளகுத்தூள், கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுட்டு இறக்குனீங்கன்னா அருமையான சூப்பரான ஸ்ரீரங்கம் ஆனந்த பவன் கடப்பா ரெடி. உண்மையிலேயே செஞ்சு பாருங்க, செம்ம டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு. நீங்கள் எல்லாத்துக்கும் இட்லி, தோசை, பொங்கல், பூரி, சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே தொட்டுன்னு சாப்பிடலாம். ஒரு வித்தியாசமான டேஸ்ட் கொடுக்கும். ஏன்னா ரெகுலராக சட்னி சாம்பாரே சாப்பிட்றதுக்கு ஒரு நாள் கடப்பா செஞ்சு சாப்பிட்டோன்னா சாப்பிட்றதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் எல்லாரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு கமெண்ட்ஸும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா தயவுசெய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம், பபாய்.